Welcome back to Soundarya job information. இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க். ஸோ இதுலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். IOB bank ரொம்பவே பாப்புலரான பேங்க். ஸோ அதுலேருந்து வந்திருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷனை பற்றி நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஜாபை யார் ரிலீஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கோட பார்ட்னர்ஷிப்பாக இருக்கக்கூடிய ஸ்னேகா ட்ரஸ்ட். ஸோ அதுலேருந்து தான் இந்த ஒரு வேக்கண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்னென்ன பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டு பொசிஷனில் வந்து வேக்கண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேக்கல்ட்டி அண்ட் அட்டனர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பொசிஷனுக்கு. ஸோ இதில் ஒன் பை ஒன் ரெண்டு கேட்டகரியும் நம்ம பார்க்கலாம். ஸோ பேசிக்காக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 10th qualification and salary வந்து 30,000, ஏஜ் வந்து 22க்குள்ளே 40 இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த ரெண்டு கேட்டகரிக்குமே ரெண்டாக வந்து டிவைட் பண்ணுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபேக்கல்ட்டி. ஸோ ஃபேக்கல்ட்டிக்கு என்ன அவங்க கேட்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஸ்பெசிஃபிக்காக வந்து கிராஜுவேட் சயின்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணிகம் கலையில் முதுநிலை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கணினியை பற்றின தெரிஞ்சிருக்க வேண்டும். உள்ளூர் மொழி வந்து ஹிந்தி, ஆங்கிலம் வந்து தெரிஞ்சிருக்கணும். டைப்ரைட்டிங்கில் இங்கிலீஷ் அண்டு ஹிந்தி, ஸோ இது ரெண்டுமே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு வந்து Apply பண்ண 200 ருபீஸ் வந்து பே பண்ணி தான் Apply பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒர்க் ப்ராசஸ் ஃபேக்கல்ட்டிக்கு எந்த மாதிரி இருக்கும் ஜாப் அப்படின்னு கேட்கும்போது பயிற்சியாளரை வந்து மெயின்டைன் பண்ணணும், நூலகம் அண்டு அவேர்னஸ் வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே வந்து ஈஸியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்க்கும்போது வந்து ஸ்பெசிஃபிக்காக கிளாஸ், லைப்ரரி இதெல்லாம் வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது ட்ரஸ்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கனால இந்த மாதிரி வேக்கண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப்க்கு எப்படி வந்து Apply பண்ண ஆஃப்டர் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது small written exam, direct interview இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது சேலரி வந்து 30,000 ஃபிக்ஸட் தான். அதுக்கு நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சேலரியை இன்க்ரீஸ் பண்ணவும் சான்சஸ் இருக்குது. அதாவது இயர்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக சேலரியும் இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது அட்டனர். ஸோ இதுக்கு வந்து 10th குவாலிஃபிகேஷனே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லோக்கல் லாங்குவேஜில் ரைட்டன் அண்டு ரீடிங் இருந்தால் போதும் அப்படின்றதையும் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க எந்த மாதிரி ஜாபை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அலுவலகம் அன்று பயிற்சி வகுப்புகளை வந்து க்ளீனிங் ப்ராசஸ், அப்புறம் பாஸ்புக்கை வந்து பிரிண்ட் அவுட் பண்ணுறது, அந்த மாதிரி ப்ராசஸ் தான் இவங்கள இருக்கும் அட்டனர் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்பவே வந்து சிம்பிளான ப்ராசஸ் தான். ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக Apply பண்ணலாம். இது ஒரு ஸ்பெசிஃபிக்கான டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஜாப்ல இன்னும் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது லீவ் ப்ராசஸ் அவங்க வந்து கால்குலேட் பண்ணி 4 கேட்டகரியில் லீவை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து லீவ் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் வந்து சேலரி அலகன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபேக்கல்ட்டிக்கு 30,000-உம் அட்டனருக்கு வந்து 14,000-உம் கொடுக்குறாங்க. பட் இந்த ஜாப் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ் இருந்தாலும் இன்க்ரிமெண்ட் இருக்குது அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஜாப் வந்து கண்டினியூஸாக வந்து போயிட்டே இருக்கும். பட் நம்ம மேலே ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா ஜாபை எப்போ வேணால் கேன்சல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சப்போஸ் உங்களுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஜாபை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம ஜாப் ரிசியூம் சென்ட் பண்ண 1 மந்த் ஆஃப்டர் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஜாப்லேருந்து ரிசைன் பண்ண முடியும். இந்த ஜாப்க்கு வந்து ஆஃப்லைனில் தான் நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பார்க்கும்போது விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் தான் இந்த ஒரு ஜாப் அலோகேட் பண்ணியிருக்காங்க. Faculty and attender. So Virudhunagar district people மட்டும்தான் இதுக்கு Apply பண்ணணும் அப்படின்றதையும் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்கன்னா Apply பண்ணுங்கள். ஸோ Apply பண்ண போகிறது Offline தான். ஸோ Notification link தனியாக இருக்குது, Apply ஃபார்ம் தனியாக இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு ஃபில் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து ஜாபோட ப்ராசஸ். ஸோ இன்றைக்கி நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோன்னா இன்னும் 15 டேஸ்க்குள்ளே இந்த வந்து அப்ளிகேஷனை சென்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு ஆஃப்டர் சென்ட் பண்ணால் அவங்க வந்து அப்சர்வ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்க முடியும். அதுவும் ரெண்டு குவாலிஃபிகேஷனில் டிவைட் பண்ணியிருக்காங்க, Graduate and 10th. So நீங்கள் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் பீப்புளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். எந்த ஒரு டவுட்னாலும் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள்.